அட்டகாசமான சுவையில் ஒரு சைட் டிஷ் recipe தாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நான் காளான் வச்சு செஞ்சுருக்கேங்க. உங்ககிட்ட காளான் இல்லைன்னா காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பேபிகார்ன் நீங்கள் எந்த காய் வச்சு வேணாலும் இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கருக விடாமல் பார்த்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா சுவை மாறி போயிடும். நல்லா வெடித்து வரணும் சீரகம்லாம். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது போல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வெடித்து வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை நீளமாக நறுக்கிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். இப்போ மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வெங்காயம் வதங்கி வரணுங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததும் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வருங்க. இப்போ அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிதமான தீயில வச்சுட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக மசாலா வகையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா வெந்து வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். கலந்து விட்டுட்டு இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு காளானை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூடவே ஒரு குடமிளகாயை இது போல் பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட காளான் இல்லைன்னா நீங்கள் காலிஃப்ளவர் யூஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யலாம், பேபிகார்ன் சேர்த்து செய்யுங்க. எப்படி வேணாலும் நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மசாலாலாம் ஒட்டி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காளானும் சரி குடைமிளகாவும் சரி சீக்கிரமாகவே ஒரு மூணு நிமிஷத்தில் வெந்து வந்துருங்க. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. நான் மஞ்சள் தூள் முன்னாடியே சேர்க்க மறந்துட்டேங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு நாலு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வெந்து வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காளான் வெந்து வந்துடுச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்கு இல்லையா, இப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா இந்த தண்ணி நல்லா சுண்டி வற்றி வந்துடும். மூடி வைக்க வேண்டாங்க, ஓப்பன் பேனில் இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டிங்கனாலே போதும். அதிக நேரம் கலந்து விடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு இது போல் நல்லா ரோஸ்ட்டாக மாறி வரும். ரொம்பவே சிம்பிளான சைட் டிஷ்ஷுங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ருசியான காளான் குடைமிளகாய் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ ஹைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.